திறப்புக்கு உகந்த மாதம். தை மாதத்தை மிக சிறப்பாக நீங்கள் வந்து கொண்டாடுவீங்க. ஒவ்வொரு தமிழரும் தை மாதத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆதி காலத்தில் விவசாய நிலங்களை கொண்டதாக தான் இந்த பூமியே இருந்தது. நான் மனிதனுக்கு ஒன்று வேட்டையாட தெரியும். வேட்டையாட முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த விவசாய தன்மையை பயன்படுத்தி வந்தாங்க. அப்படி வந்த இந்த இதில் தை மாதத்தில் அறுவடை காலமாக வச்சுருப்பாங்க. அப்படி அறுவடை காலமாக வச்சுருக்கிறதுனால இந்த தை மாத காலங்களில் அவங்க அறுவடை செய்து அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கான தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மூலமாக அறுவடை வந்ததுக்கப்புறம் அந்த இதை வச்சு நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த தை மாதம் அப்படிங்கிறது உத்தராயண காலமாக சொல்லப்படும். பஞ்சாங்கத்தில் உத்தராயணம் தட்சிணாயணம் ரெண்டு இருக்கும். அதில் உத்தராயண காலமாக சொல்லக்கூடியதுன்னா தை மாதம். அதாவது விழி விழிப்புக்கான காலம், மோட்சத்திற்கான காலம், இறைவனை போய் முழுமையாக அடைவதற்கான காலம், தெளிவு பிறந்த காலம், முழுமை நிறைந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது உத்தராயணம். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த தை மாதத்தில் ஞானம் பெற்ற மனிதர்களாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. பொதுவாக வந்து தையிலிருந்து அடுத்து ஆடி மாதம் வரைக்கும் ஆறு மாத காலம் வந்து உத்தராயணமாக இருக்கும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி. சரிங்களா? இந்த ஆடி மாதம் ஆறு மாதமாக ஆடி மாதம் வரைக்கும். ஆடி மாதம் தொட்டுருச்சுன்னா உங்களுக்கு தட்சிணாயன காலம் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால ஆடி மாதத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமி பூஜை பண்ணுவாங்க, அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் செய்வாங்க, தீ மிதிக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தை மாதத்தில் மாலை போட்டு கோயில் போவாங்க. மாலை போடுறது என்னது? நான் நமக்கு மரியாதை, அதாவது ஞானத்தை பெறக்கூடிய தன்மைக்கு போகிறதுன்னு அர்த்தம். மலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறது. மலை அப்படிங்கிறது எங்கே இருக்குது? நம்ம சிரசே ஒரு பக்கம் மலை, நம்ம உடம்புலேருந்து எல்லாமே வரும். இந்த மலைக்குள்ளே நம்ம வந்து போய் ஞானத்துக்கான இறைவன் தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறது தான் இருக்குது. அதுக்காக போடக்கூடிய தான் மாலை அப்படிங்கிறது. அது நூற்றி எட்டு மணிகள் போடுவோம். நூற்றி எட்டு மணிகள் அப்படிங்கிறது நூற்றி எட்டு பாதங்களையும் குறிப்பிடலாம். ஜாதக ரீதியாக கூடியதில் நட்சத்திர பாதம் நூற்றி எட்டு பாதம் இருக்கு இல்லையா? நூற்றி எட்டு பாதங்களை குறிப்பிடலாம். நம்ம உடம்புல இருக்கிற நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளை குறிப்பிடலாம். இது எல்லாமே நூற்றி எட்டு கூட கனெக்ஷனான ஒரு விஷயம். நம்முடைய ஆண்டுகளில் கலிகாலத்தில் நூற்றி இருபது ஆண்டுகள்னு சொல்லுவாங்க. அது நூற்றி எட்டு ஆண்டுகள் வாழ்ந்து முடித்தாலே ஒரு மனிதர் வந்து யோகிக்கிணையே வந்துடுவாங்க. நூற்றி இருபது ஆண்டுகள் முழுமையாக வாழக்கூடியது யோகி தான் வாழணும்னு சொல்லுவாங்க. நிறைய யோகிகள் முன்னாடியே வந்து இறந்து போகிறதும் உண்டு. அதில் நூற்றி இருபது ஆண்டுகள் அப்படிங்கிறது யோகிகளுக்கு அதிகமாக பகுத்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமாகவே இருக்கும். அப்போ நீங்கள் தட்சிணாயன காலத்திலிருந்து தினந்தோறும் தியானம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த உத்தராயண காலத்தில் ஏதாவது ஒரு ஒரு சிறுதுளியாவது உங்களுக்குள்ள ஒரு வெளிப்பாடு வந்து ஏற்பட தொடங்கும். அந்த வெளிப்பாடு அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு போகும். அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு இந்த தை மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. இந்த இதை விட்டவங்க மறுபடியும் அடுத்து வரக்கூடியதாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நாளை என்று ஒன்று இல்லை, இன்று மட்டுமே நிஜம் என்பதுதான் வாழ்க்கை. இருந்தாலும் மனிதன் என்பவன் என்ன பண்ணிட்டு இருப்போம், நாளைக்கு ஒன்று இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கோம். நாளைக்குன்னு ஒரு இருக்குங்கிற நம்பிக்கை இல்லாவிட்டால் போனால் என் வாழ்க்கைக்கு இல்லவே இல்லை. இங்கே எந்த வேலையும் யாரும் செய்ய மாட்டாங்க. யாரும் யாரையும் போட்டு கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. எதுவுமே பண்ண முடியாது. அப்படியே வந்து அமைதியாக ஆனந்தமாக இருப்பாங்க. அதுதான் ஞானம். அப்போது இன்று மட்டுமே இருப்பது, இன்னைக்கு வந்து செய்யக்கூடிய செயலே உன்னதமான செயல், இதை மட்டும்தான் முதல்ல செய்யணும் அப்படின்னு நோக்கத்தில் நீங்கள் எப்போ இறங்கி செய்கிறீங்களோ அந்த இயக்கம் தான் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். அதனால் அடுத்த ஆறு மாதம் கழித்தாவது நாம் வந்து அந்த நிலைக்கு போகிறதுக்கான வேலையை செய்யலாம் அப்படிங்காமல் இப்போ இருந்தே செய்ய தொடங்குங்க. இன்று முடிந்து நாளை பிறப்பது தை அப்படிங்கும்போது அந்த தை மாதத்தை எடுத்து கொண்டாடுறதுக்கு முன்னாடி போகி அப்படின்னு வரும். அந்த போகிக்கான அம்சம் தான் என்ன? பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழிதல் புதியன புகுதல் தான் இதுதான். எது பழையன? நம்முடைய பழைய ஆத்ம சம்பந்தமான கழிவுகள்லாம் கழிந்து புதிய ஒரு பாதைக்குள்ளே இந்த ஆத்மா என்ன பண்ணும்? புகுந்து போகும். வாழும்போது ஞானத்தோடு புகுந்து போகிறதும், இறந்த பின்பு இறைவனோடு சேர்ந்து கலந்து போகிறதும் நடக்க தொடங்கும். அப்படி ஒரு விஷயம் சொன்னால் இந்த தை மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றம்னே சொல்லலாம். இப்போ அதுக்காக தான் வந்து ஞானத்துக்கான பாதைக்கு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு வந்து கரும்பெல்லாம் வச்சு எல்லாமே பண்ணணும். அப்போது பன்னிரெண்டு ராசிகள் நூற்றி எட்டு பாதங்கள் கொண்ட ஜாதகத்தை நீங்கள் வந்து பார்த்து ஒவ்வொருத்தரும் பலன் வந்து பார்க்குறீங்க இல்லையா? ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தை மாத காலம் ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா தை மாதம் இது எங்கே வரக்கூடியது சொல்லுங்க பார்ப்போம். தை மாதங்கிறது மகர ராசியில் வரும். காலச்சக்கரத்தின் பிரகாரம் மகர ராசியில் தை மாதம் வருகிறதால தான் வழி பிறக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது மகரம். ஸோ மகர ராசியில் சூரிய பகவான் வந்து அமரும்போது தை மாதம் அப்படிங்கிறது உதயமாகுது. ஸோ மகர ராசியில் சூரிய பகவான் உட்கார்ந்தாருன்னா தொழில் பலம் நல்ல அமைப்பில் வந்து கொடுக்க தொடங்கும். அந்த தொழில் பலம் அமைப்பில் யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அவங்க தொழிலை சிறப்பாக செய்வாங்க. அப்போ அந்த இடத்துல சூரிய பகவான் வந்து அமரும்போது அந்த மாத காலம் என்பது அவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இருந்து ஒரு உந்துதலை கொடுத்து அவர்களை உயர்த்தி விடும். அதனால தான் தை மாதத்தை மிக சிறப்பானு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்தில் ஒரு கிரகம் வந்து மகரத்திலே இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார சூரிய பகவான் போய் உட்கார்றதுனால எல்லாருக்குமே மகர ராசியில் பத்தாம் இடத்துல கால்சியம் பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறதா அமைஞ்சு அவங்களுடைய தொழில் வளர்ச்சியும் வாழ்க்கை முன்னேற்றத்தையும் நல்ல முறைக்கு மாற்றுவதற்கு உகந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்குது. பொதுவாக மகராசி ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவங்க முதலாளியாக இருப்பாங்க, சொந்த தொழில் பண்ணுறதுக்கான முயற்சிக்கு போவாங்க இல்லையா. அப்படி பிறக்கும்போது வராதவங்களுக்கு கூட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் வர்றதுனால இந்த ஒரு மாத காலம் அவர்களுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு உயர்வை கொடுப்பதற்கான இருக்கிறதுனால தான் தை மாதத்தை தை வந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ தை மாதத்தில் மகர ராசிக்கு சூரிய பகவான் வர்றதுனால அந்த இடத்துல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்ல பலன்களுடைய கிரக அமைப்புகள் இருக்கிறதோ அவங்கெல்லாம் மிக பிரம்மாண்டமான இடத்திற்கு போவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அப்போ அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அப்போது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வணங்குறோம் இல்லையா? அப்படி வரும்போது உண்மையாக பார்த்தோம்னா தை மாதம் அப்படிங்கிறது வந்து மகர ராசியும் கும்பராசியும் உங்களுக்கு தென்முகமாக இருக்கும். அப்படி இறைவன் இறைவனை பார்த்து தென்னாடுடைய இறைவனையை போற்றி பண்ணிட்டு நம்ம இறைவனை நோக்கி வணங்குறதுக்குரிய ஒரு இடத்துல இருந்து என்ன பண்ணுது உங்களுக்கு தை மாதம் ஆரம்பிக்கிறது.
அப்போ எல்லா மக்களும் இறைவனை தரிசனம் பண்ணக்கூடிய காலமாக இந்த மகர ராசி உற்பத்தி ஆகக்கூடிய மகர மகர காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். தை மாத காலத்தை மகர காலம்னு சொல்லலாம். அந்த மகர காலம் இருந்து உங்களுக்கு உதவியை செய்யுது, அந்தஸ்தை கொடுக்குது, கௌரவத்தை கொடுக்குது, நல்ல விதமான நன்மைகளை பலவாறு அள்ளி கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தை மாதம் இருக்குது. அதனால தான் முழுக்க முழுக்க மார்கழியில் இறைவனை முழுமையாக வணங்கி ஒரு மாத காலம் வணங்கி முடித்து அதுக்கப்புறமா தை மாதத்தில் அடுத்து வந்து வாங்குவீங்க. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தை மாதத்தில் இருந்தாவது இனிமேல் அதுபோல் ஒவ்வொரு முறையும் தை மாதம் பிறக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறதுக்கான தகுதியை நீங்களும் வளர்த்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் மகர ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். வேலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பிடித்தம் இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் தை மாத காலத்தில் தன்னுடைய வீரத்தை நிலைநாட்ட, அடுத்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டு போகக்கூடிய செயல்களை உருவாக்க ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு ஆர்வம், ஒரு தூண்டுகோலும் ஏற்பட தொடங்கி அதில் மூழ்கி இறங்கி செயல்படுவாங்க. அப்படி செயல்படுறதுக்காக தான் இறைவனை அதிகமாக வணங்கிட்டு இந்த காலத்தை என்ன பண்ணிங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கோயிலெலாம் விசேஷம் வச்சு நமக்கு இனிப்பாக அந்த பொங்கல் சமைத்து கரும்பு படைத்து உண்டு நம்மை நாம் பலப்படுத்தி கொள்வோம். அப்போ கரும்பு அப்படிங்கிறது நம்ம ஜீரணமண்டல உறுப்புகளை சமநிலைப்படுத்துறதுக்காக அந்த குளிர் பிரதேசத்தில் நமக்கு ஏற்பட்ட அந்த அசுரத்தை எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், ஜீரணமண்டலம் தான் ஏற்றி வச்சுருக்கோம். அப்போ கரும்பு சாப்பிட சாப்பிட என்ன ஆயிரும்னா அந்த ஜீரணமண்டலத்தை சுத்தப்படுத்தி ரொம்ப அற்புதமான உடம்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து கரும்புக்கு இருக்குது. தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கும் தன்மை கரும்பு இருக்குது. அதனால கரும்பு வச்சு நம்ம இது பண்ணுறோம். அந்த இனிப்பான பொங்கல் சாப்பிடும்போது அதில் நம்ம கலக்கக்கூடிய ஏலக்காய், முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் திராட்சை, சில பேர் வந்து கிராம்பு கூட ஒரு சில கிராம்பு போடுவாங்க, கொஞ்சம் பட்டை கூட போடுவாங்க ஒரு சில பேர். ஆனால் மேக்ஸிமம் மோஸ்ட்லி பீப்புள்ஸ் வந்து முந்திரி, ஏலக்காய், அதுக்கப்புறம் சக்கரை, வெல்லம் வெல்லம் இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது என்ன பண்ணணும், அதுவும் தேவையில்லாத கொழுப்பையும் கரைக்கும், ஜீரணமண்டலத்தை சுத்தப்படுத்தும், நமக்கு ஆரோக்கியத்தன்மை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யும். அதனால தான் அது மருந்து பொருளாக பொங்கலும் கரும்பும் உபயோகப்பட்டு நமக்கு வாழ்க்கைக்கு உயர்த்த கொடுக்கறதுக்கு உபயோகப்படுது. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ என்ன பண்ணிக்கங்க, அப்படி பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு சொல்லிட்டு பன்னிரெண்டு பாகமாக பிரிச்சிருந்தாலுமே மேசமும் ரிஷபமும் கிழக்காக இருந்து, கடகமும் சிம்மமும் வடக்காக இருந்து, துலாமும் விருச்சிகமும் மேற்காக இருந்து, மகரமும் கும்பமும் தெற்காக இருந்து, மீதி நான்கு திசையிலும் என்ன பண்ணுது, ஒரு பக்கம் கிழவடக்கு, இன்னொரு பக்கம் வந்து வடமேற்கு, இன்னொரு பக்கம் வந்து தென்மேற்கு, இன்னொரு பக்கம் வந்து தென்கிழக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, திசைகள் நாலாக இருக்குது. அந்த மாதிரி வட கிழக்கில் இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தோம்னா அது மிதுனம்.
வட மேற்கில் இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தோம்னா அது கன்னி. தென் மேற்கில் இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா தனுசு. தென் கிழக்கில் இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தோம்னா என்னது அது? அது மீனம். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்போ வட கிழக்கில் இருக்கக்கூடிய அமைப்பு என்னது உங்களுக்கு? நமக்கு வடகிழக்கில் நமக்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய நீர் ஊற்று அப்படிங்கிற ஒரு அம்சம் வந்து இருக்கும். நீர் ஊற்று வரக்கூடிய திசைகளுக்கு என்ன மாதிரி ஒரு குணாதிசயம் வந்து இருக்குமோ அதே போல் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த திசையை பொறுத்து குணாதிசயம் இருக்கும். அப்புறம் அந்த விஷயத்தில் மகர ராசியாக இருக்கக்கூடிய இடம் தெற்காக, தெற்கு தனித்தனியாக பார்க்கும்போது தெற்கு, ஆனால் அந்த திசை பிரகாரம் பார்த்தோம்னா அது வடக்கு பக்கம் வந்து வரும். தெற்கு முழுக்க முழு தெற்காக வரும். அது முழுமையான தெற்காகவே வரும், வடக்கு கிடையாது, தெற்காகவே வரும். அப்போது மகரங்கிறது முழுமையான தெற்காக இருக்கும். அப்போ முழுமையான தெற்காக இருந்து தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டும் இறைவா போற்றின்னு வேண்டுற மாதிரி நீங்கள் என்ன பண்ண முடியும்? அங்கே உங்களுக்கு அனைத்து விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் இறைவனர்களால் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பான மாதமாக அது அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் சரியான முறையில் அதை பயன்படுத்தி உங்களை மேம்பட்டவராக மாற்றியதற்கு இறைவனர்களால் செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. பார்த்தவங்க மற்றவங்களோட பகிர்ந்துக்குங்க, நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும், மருத்துவ கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஆன்லைன் மூலமாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் அதற்கான விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், கட்டணம் செலுத்தி. சரிங்களா? இது இலவச சேவை கிடையாது, கட்டண சேவை தான். யாருக்கு வேணுமானாலும் என்ன பண்ணிக்கோங்க, மருத்துவ சேவையோ Jothida சேவையோ வாஸ்து சேவையோ நீங்கள் ஃபோன் மூலமாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதுபோக வந்து வெப்சைட் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வெப்சைட், உங்கள் கம்பெனிக்கான வெப்சைட் டிசைன் வந்து பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு சொல்லி அனுப்புகிறேன், நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்கள் வெப்சைட் பண்ணி தருவோம். நன்றி.